ஹே Kamrudin-க்கு என்னதான்பா ஆச்சு? பிக் பாஸ்க்குள்ள என்ட்ரி கொடுத்ததுலேருந்து ஒரு மாதிரி அந்த தர்பூசணி அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் உருண்டை அப்படின்னு சொல்லிட்டு உருவகிலாம் பண்ணிக்கிட்டு இருந்தாரு நம்ம Diwakar அவர்களை. இன்னைக்கு அளவு கடந்து வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனை பிரச்சனைனா வந்து பார்த்தீங்கன்னா நேற்றுலாம் நேற்று முந்தா நாள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆதிரையோட பிரச்சனை, ஆதிரை அண்ட் அரோராவோட சேர்ந்து பிரச்சனை பண்ணி உன்னை பற்றி எனக்கு தெரியாது அப்படின்னு ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா ஆதிரையை வந்து ரொம்ப மட்டம் தட்டி கேவலமாலாம் பேசியிருந்தாரு. வெளியில் உள்ள பர்சனலை உள்ளுக்கு வந்து நீ எதுக்கு சொன்னா பிடிச்ச அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இவர் தான் வந்து அந்த லைஃப் ஸ்டோரி சொல்லும்போது வந்து பார்த்துட்டீங்கன்னா ரொம்ப நக்கலாக வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருப்பாரு, லவ் பிரேக்கப் ஆயிடுச்சு, எக்ஸ் அவங்க பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க அப்படிங்கும்போது இவங்க வந்து ஆதிரை அவர்களை ஒரு சையை காட்டுவாங்க, இது தேவைதானா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அது வந்து பார்த்துட்டிங்கன்னா ஓரளவுக்கு இவங்க ரெண்டு பேர் தான் சீரியல் நடிச்சாங்க. ஒருவேளை இவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா டேட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து பிரிஞ்சுட்டாங்களோ அப்படிங்கிற வந்து ஒரு செய்தி வெளியில வந்து பெரிய அளவில் வந்துச்சு. இன்னைக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா அந்த ஜூஸ் ஃபேக்டரியில வந்து பார்த்துட்டிங்கன்னா அவர் வந்து ஜூஸை வந்து கியூசி பண்ணிட்டு இருக்காரு, குவாலிட்டி செக் பண்ணிட்டு இருக்கும்போது அங்கே வந்து உரண்டெழுத்து வம்பிழுத்துட்டாரு. அதுக்கு முன்னாடியே வர பிரச்சனை. ஸோ அந்த பிரச்சனையை வந்து பார்த்தீங்கன்னா இங்கே சொல்லிட்டு இருப்பாரு, மூஞ்ச பாரு, முகரைய பாரு, அதை பாரு, இதை பாருன்னு சொல்லி சின்ன சண்டையா போயிட்டு இருந்ததை மறுபடியும் வந்து குவாலிட்டி செக் பண்ணிட்டு இருக்கிறப்ப நம்ம கமருதீன் வந்து அங்கேயே வந்து பார்த்தீங்கன்னா அவரோட வேலையை போட்டு காட்டும்போது இவங்க ரெண்டு பேத்துக்குள்ள சண்டை வந்து ஒரு கட்டத்துக்கு மேலே வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம கமருதீன் அவர்கள் பொம்பளை பொறுக்கி அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது ஐம்பது தடவை சொல்லியிருப்பாரு. இவரும் பதிலுக்கு பேசுறாரு, இப்படிலாம் பேசுறாரா, லைவ்ல நிறைய பேர் பார்த்துட்டு இருக்காங்க, நான் அப்படி இல்லை, நீ தான் அப்படி, நீ வந்து ஒரு பொண்ணை வந்து பார்த்தீங்கன்னா லைவ்ல இவ்வளோ பேர் பார்த்துட்டு இருக்கிறப்ப லைஃப் ஸ்டோரி சொல்றேன்னு சொல்லி நீ வந்து சொல்லிட்ட அப்படிங்கும்போது அந்த பேர்லாம் சொல்லிட்டு இருந்தாரு, அதெல்லாம் மியூட் பண்ணிட்டாங்க. ஸோ இவங்கள தான் சொல்லியிருப்பாங்க அப்படிங்கிறாப்புல இருக்கு. ஏன்னா ஹவுஸ்குள்ளே ஒருத்தவங்க இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அதை வந்து பார்த்தீங்கன்னா அளவு கடந்து பேசி நீ என்னடா என்னை இங்கே பிக் பாஸ் கூப்பிட்டு வந்தியா அப்படின்னு சொல்லிட்டு இவர் கமருதீன் Diwakar-ட்ட கேட்க, Diwakar வந்து பார்த்துட்டிங்கன்னா நீ என்ன வந்து நான் உன்னை சரியா வளர்க்கல, வளர்ப்பு அப்படி வளர்ப்பு அப்படி அப்படிங்கும்போது நீ வந்து நல்ல நல்லா சாப்பிட்ரு ஒரு மாதிரி சொல்லி சொன்னார். சாப்பாட்டு விஷயத்தை பற்றி சொல்லும்போது நீ நாங்கள் சோறு போட்டியா, உங்க அப்பா அம்மா சோறு போட்டாங்க அப்படிங்கும்போது Diwakar வந்து அப்பா அப்படின்னு கமருதீனை சொல்ல வந்தாரு. ஒரு ஆரம்பத்துல இருந்து நிறைய ஸ்டோரி சொல்லியிருப்பாரு. கமருதீனுக்கு வந்து அப்பா இல்லை அம்மா இல்லை அப்படிங்கிறாப்புல சொல்லியிருப்பாரு. ஸோ அதனால வந்து அப்பா அப்படின்னு Diwakar வந்து சொல்ல வந்துட்டு டக்குன்னு வந்து அதை பத்தி பேசல. ஆனா கமருதீன் வந்து வேணும்னே பேசிக்கிட்டு உனக்கு என்ன மூளை இல்லையா, அறிவு இல்லையா, நீ நடிச்சு காட்டுற பேர் எல்லாத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி வதம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாப்புல இருக்கு, நீ நடிக்கிறதே கேவலமா இருக்கு, போடா நாயே, அவனை எவனே பல்லெல்லாம் கடிச்சிட்டு வந்தாப்புல கமருதீன் அவர்கள். அல்டிமேட்டா இன்னைக்கு வந்து சம்பவம் பண்ணிட்டாரு. கமருதீன் வந்து Diwakar-ட்ட வந்து பண்ணது ரெண்டாவது சம்பவம். முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா அவர் பண்ணது துஷார்கிட்ட இந்த சண்டையை வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு போய் உனக்கு வந்து ஞாபகம் மறதி இருக்கு, உனக்கு மூளையே இல்லை, வல்லாரையை சாப்பிடு வல்லாரையை சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு கமருதீன் அவர்கள் அளவுக்கு மீறி பேசும்போது இவரு ஓரளவுக்கு Diwakar வந்து நியாயமா பேசிட்டு கேமரா இருக்கடா, வெளியில உள்ள பேர் பாக்குறாங்க, நீ வந்து ரொம்ப கேவலமா பேசுற, நீ தான் வந்து கேவலம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே முடிச்சிட்டாரு. எல்லாரும் சமாதானப்படுத்தினாங்க, அவர் வெளியே போயிட்டாரு. அதுக்கு முன்னாடி வந்து துஷாரோட பிரச்சனை. துஷாரோட என்ன பிரச்சனைனா அந்த பாட்டில் பொறுக்கினதுக்கு அப்புறம் இவர் வந்து சரியா வந்து அங்கே வேலை செய்ய மாட்டேங்கிறாரு அப்படிங்கும்போது நான் வந்து நீ வந்து வேலை செய்ய அப்படின்னு சொல்லி சொல்றேன், எல்லாருமே அந்த வேலையை தான் செய்யணும் அப்படிங்கும்போது நீ வந்து என்ன உரண்டு இழுத்துக்கிட்டு பக்கம் பக்கமா வந்து நின்றுட்டு கூடவே வந்து நின்றுட்டு இருக்க, அப்படின்னு இருக்கக்கூடாதுன்னா நான் வருவேன், ஏன் நான் வரக்கூடாதா, ரெண்டு பேரும் செய்யற வேலை தானே, நீ ஏன் செய்ய மாட்டேங்கிறனா, நான் செய்யறப்ப தான்டா செய்வேன் அப்படின்னு சொல்லி பிரச்சனையாகி கடைசியா வந்து பார்த்தீங்கன்னா நான் எங்கே போனாலும் வருவியா, வருவேன், எங்கே போனாலும் வருவேன் அப்படிங்கும்போது பாத்ரூம் போனா கூட வருவியா, ஆ பாத்ரூம் போனா வருவியா, அப்போ பாத்ரூம் போடா அப்படின்னு சொல்லி தள்ளி விடும்போது ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா மோதிக்கிட்டாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா ஹைலைட்டாக போயிட்டு இருந்துச்சு.
மோதினதுக்கப்புறம் போடா வெண்ண அப்படி இப்படின்னு அவை அவைன்னு பேசிட்டு போயிட்டாங்க. ரெட் கார்டு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு துஷார் அவர்கள் போயிட்டு யார்கிட்ட பேசிட்டு இருக்காரு தெரியுமா? இவங்ககிட்ட அரோரா கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா பேசிட்டு இருக்காங்க. இவருக்கு இந்த வாரம் ரெட் கார்டு கொடுத்தே ஆகணும், கொடுத்து வெளியே அனுப்பிடணும் அப்படிங்கிற ரேஞ்சில் வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம துஷார் அவர்கள் பேசிட்டு இருந்தாரு. இது வந்து பெரிய லெவலில் போயிட்டு இருக்கு. ஆனால் இப்படியே அவர் பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ரெட் கார்டு கொடுத்து வெளியே அனுப்புறதுக்கான வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்குது அப்படிங்கிறதா உண்மை. ஏற்கனவே வந்து அரோரா ஆதிரிக்கிட்டே இதே மாதிரி பர்சனல் லைஃப்லாம் பேசி ஒரு மாதிரி பிரச்சனை பண்ணி பெரிய லெவலில் போயிட்டு இருக்கு. இன்னொன்று வந்து பார்த்துட்டிங்கன்னா அது அந்த ஞாயிற்றுக்கிழமை இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி இருக்கும்போதே அந்த சம்பவம் வந்து நடந்துச்சு. இன்னொன்று வந்து பார்த்துட்டிங்கன்னா துஷாரோட வந்து பார்த்தீங்கன்னா கை கலப்பு அளவுக்கு போயிட்டாரு. அதுக்கப்புறம் நம்ம Diwakar-கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா வார்த்தைகளை வந்து அளவுக்கு மீறி வந்து விட்டுக்கிட்டே இருக்காரு. அது இன்னைக்கு வந்து உச்சக்கட்ட அளவில் வந்து பேசிட்டாரு. எஃப்ஜே கூட எவ்வளோ பரவாயில்ல அப்படிங்கிறாப்புல இருக்கு. அவர் வந்து மோக் பண்ணுறாப்புல சில இது பண்ணாலுமே பெரிய லெவலில் ஒன்றும் பண்ணல. ஆனால் இவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து பேசிக்கிட்டே இருக்காரு. ரொம்ப ராங்காக அந்த மாதிரி பேசிக்கிட்டு இது பண்ணிட்டு இருக்காரு. ஆனால் ரெண்டு வாரமும் விஜய் சேதுபதி சார் கேட்கும்போது அவர் வந்து கரெக்டாக அவர் கேட்ட கேள்விக்கான பதிலே சொல்லலை. குருடான்னு ஏதோ ஒன்று பேசுறாரு. இங்கிட்ட வந்துட்டு சும்மா அப்படி பேசணுக்காக பேசினேன் அப்படிங்கிறாப்புல நடிச்சுக்கிட்டு இருக்காப்புல. நீ என்னைய கூப்பிட்டு வந்தியா பிக் பாஸ்ங்கிறது ஒரு மாதிரி ஒரு மாதிரி பண்ணிட்டு இருக்காரு. கண்டிப்பா இந்த வாரம் ரெட் கார்டு இதுவரையிலும் யாருக்கும் கொடுக்கப்படலை. கண்டிப்பா விஜய் சேதுபதி சார் வந்து வந்ததுக்கப்புறம் யார் யாரெல்லாம் கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது Kamrudin-க்கு கண்டிப்பாக அந்த வாரம் ரெட் கார்டு வந்து அறிவிக்கப்படும். ஸோ அதை வந்து இன்னமும் நாளைக்கெல்லாம் இன்னமும் பெரிய அளவில் பிரச்சனை பண்ணி ஒரு மாதிரி அநாகரிகமாக பேசினார் அப்படின்னா கண்டிப்பாக வந்து வெளியேறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஸோ அவர் வந்து பார்த்து பேசணும் அப்படிங்கிறது தான் அவருக்கு நல்லது. இல்லை அப்படின்னா ரொம்பவே சிரமம்.